Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் பரிசுத்த யோ யாக்கோபு எழுதின நிருபத்தில் உள்ள ஐந்து அதிகாரங்களையும் தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. யாக்கோபு நிருபம் ஒரு பொது நிருபம் என்று வகுக்கப்பட்டிருக்கிறது. இது குறிப்பிட்ட ஒரு சபைக்காக அல்ல, திரள் கூட்ட மக்களுக்காக. பல தேசங்களிலும் சிதறியிருக்கிறதான பனிரெண்டு கோத்திரங்களுக்காகவும் பல காரியங்களும் இணைத்து பேசப்படுகிறதான ஒரு நிருபம். பாலஸ்தீனத்திற்கு வெளியே வசிக்கும் யூத கிறிஸ்தவர்களுக்கு மற்றும் இந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் எருசலேமில் முதன் முதலாக மனம் திரும்பி கிறிஸ்தவர்களாக இருந்தவர்கள். அவர்கள் ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்பட்ட பின் தங்களுக்கு இழைக்கப்பட்ட துன்பத்தை தாங்காதபடிக்கு சிதறிச் சென்றவர்கள். அவர்கள் பெனிக்கேயா, சிப்புருத்தீவு, அந்தியோகியா மற்றும் அதைவிட தூரமான இடங்களுக்கும் சென்றிருந்தார்கள். இந்த கடிதத்தின் ஆரம்பத்தில் விசுவாசத்தை சோதிக்கும் விடா முயற்சி தேவைப்படும் சோதனைகளையும் துன்பங்களையும் சந்தோஷமாக சந்திக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. யாக்கோபு சிதறடிக்கப்பட்டிருந்த விசுவாசிகளை பற்றி தெரிந்திருந்தது மாத்திரமல்ல, இந்த எருசலேமின் உள்ள ஒரு ஊழியக்காரன் என்ற முறையிலே சிதறிப்போன ஆடுகளுக்காக இந்த கடிதத்தை யாக்கோபு எழுதுகிறார் என்பதையும் நாம் காண முடியும். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், இயேசு கிறிஸ்துவினுடைய ஒன்றுவிட்ட சகோதரன் மற்றும் எருசலேமிலே தன் ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருந்தவர். எருசலேம் சங்கத்தில் உள்ள அவருடைய பேச்சு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினைந்தாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் இவரை பற்றியான விளக்கம் அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் அதிகாரம் கலாத்தியருக்கு எழுதப்பட்ட நிருபத்திலே முதல் அதிகாரத்திலும் இரண்டாவது அதிகாரத்திலும் பன்னிரெண்டு அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் காண முடியும். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து யாக்கோபு தன் தங்கள் விசுவாசத்தை சோதிக்கும்படியான துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த யூத விசுவாசிகளை உற்சாகப்படுத்தி ஊக்குவிப்பதற்காக எழுதப்பட்டிருக்கிறது. இரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசத்தின் தன்மையை குறித்து தவறான கருத்துக்கள் பரவி இருப்பதை திருத்துவதற்காகவும் இது எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் தங்களுடைய விசுவாசத்தை நீதியான வாழ்க்கையிலும் நற்கிரியைகளும் செயல்படுத்தி காட்டும்படி அவர்களுக்கு போதனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், ஒரு உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை இப்போ வாழ்வது சம்பந்தப்பட்ட பல்வேறு காரியங்களை இந்த நிருபத்திலே நாம் காண முடியும். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. முதலாவது அதிகாரத்திலே சோதனைகள் வருவதை குறித்து எப்படி நாம் பரீட்சிக்கப்படுகிறோம் என்பதை குறித்தும் வேதத்திலே பார்க்கிறோம். சோதனைகள், ஆம், நீங்கள் ஒன்று நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரண பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. சோதனை அனுப்பிடும் அனு சோதனையை நாம் கடந்து வரும் பொழுது பொறுமையோடு இருக்க வேண்டும் என்பதை இந்த பகுதி நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதே வேளையிலே ஞானத்தோடு இருக்க வேண்டும். ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு அது கொடுக்கப்படும். ஞானம் அவசியம், பொறுமை அவசியம். சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுதலுக்கு வாக்குத்தத்தமான ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் தருகிறார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், பொறுமையாக பொறுமையோடு நாம் விசுவாசத்தோடு சோதனை ஜெயிக்கிறவர்களாய் காணப்பட காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியில் நமக்கு கற்றுத்தருகிறது. கர்த்தர் அதே வேளையில் சுத்தமான பக்தி என்ன? திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் பல அவர்கள் படுகிற உபத்திரவத்திலே ஒரு உதவி விசாரித்து உதவி செய்வது, உலகத்தால் கரையப்படாதபடிக்கு தன்னை காத்து கொள்கிறது. இதுவே பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக மாசில்லாத சுத்தமான பக்தியாயிருக்கிறது என்பதை இந்த அதிகாரத்தின் கடைசி வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. தொடர்ந்து இரண்டாவது அதிகாரத்திலே பட்சபாதம் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை இங்கே இங்கே அப்போஸ்தலர் சுட்டி காட்டுகிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஐஸ்வர்யவான்களுக்கு ஒரு ஸ்தானமும் மற்றவர்களுக்கு ஒரு ஸ்தானமும் வைக்கக்கூடாது. எல்லோரும் சமமாக பாவிக்க, சபையிலே எல்லோரும் சமமாக பாவிக்கப்பட வேண்டும் என்பதை அங்கே அப்போஸ்தலர் கற்றுத்தருகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அதே வேளையிலே விசுவாசமும் கிரியைகளும் கிரியை விசுவாசம் கிரியைகளோடு கூட காணப்பட வேண்டும். ஆபிரகாமை போல நாம் விசுவாசத்தை கிரியைகளே காணப்பட காண்பிக்க வேண்டும். அது கீழ்ப்படிதலில் அடங்கி இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் முழு மனதோடு கீழ்ப்படியும் பொழுது ஆபிரகாமை போல நாம் விசுவாசத்தில் வல்லவராய் இருக்க முடியும். ராகாப் என்ற விசுவாச என்ற வேசியை எடுத்துக்காட்டாக தருகிறது. ஆம், அங்கு வந்ததான தூதர்களை ஏற்றுக்கொண்டு வேறு வழியாய் அனுப்பிவிட்டபடியினாலே கிரியை விசு அங்கு விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட விசுவாசத்தை ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து மூன்றாவது அதிகாரத்திலே நாவை அடக்க வேண்டும் என்பதை இந்த பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. நாவு நெருப்பு, அது அநீதி நிறைந்த உலகம். அவ நம்முடைய அவயங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கரைப்படுத்தக்கூடியது. ஆயுள் சக்கரத்தை கொளுத்து விடுகிறதா இருக்கிறது. நரக அக்கினினால் கொளுத்தப்படுகிறதா இருக்கிறது. அப்படிப்பட்ட கா நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது. ஆனால் நாம் கர்த்தருடைய உதவியினால், பரிசுத்த ஆவியானவருடைய உதவியினால் நாம் அடக்க முடியும். ஞானத்தோடு செயல்பட வேண்டும். நான்காவது அதிகாரத்திலே முழு உதயத்தோடு தேவனுக்கு அர்ப்பணித்து செயல்பட வேண்டும். தேவனத்தை சேருங்கள், உங்கள் தே சேருவார் என்று சொல்லி தேவன் தாழ்மைப்படுங்கள் என்று சொல்லி நமக்கு கற்றுத்தருகிறது. ஐந்தாவது அதிகாரத்தில் ஏழைகளை ஒடுக்கிற ஐஸ்வர்யவான்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். உபத்திரவத்தில் பொறுமையோடு இருக்க வேண்டும். விசுவாசமுள்ள ஜெபத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை சுகமாக்கும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. எலியாவின் ஜெபத்தை காண்பித்து அவருடைய விசுவாசம் நமக்கு வேண்டும் என்பதை அங்கே இந்த பகுதியால் நமக்கு கற்றுத்தருகிறது. வசனங்களை தியானித்து சர்வ மகிமையான ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்போம். அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமீன்.